தேனி மாவட்டம் பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல்
பதினேழு வயது சிறுமியை கர்ப்பமாக்கி
ஐம்பத்தைந்து வயதான பெண் கை கால்கள் கட்டப்பட்டு
மனுக்களை தரையில் கொட்டி பெண் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
கைதி மீது காவலர்கள் தாக்குதல் நடத்தும்.
திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
பசுமை பரப்புகளுக்கும் விவசாய செழுமைக்கும் பெயர் போன தேனி மாவட்டம் தனது அழகையும் வளங்களையும் ஒவ்வொன்றாக இழந்து இந்த திமுக ஆட்சியின் கோர பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயே விவசாயம் மூலம் அதிக வருமானம் ஈட்டும் மாவட்டமாக தேனி இருக்கிறது என்றால் அதற்கு கம்பம் பள்ளத்தாக்கின் பங்களிப்பு மிக முக்கிய காரணி. அப்படிப்பட்ட கம்பம் பள்ளத்தாக்கில் நீர் வழித்தடமில்லாத பகுதிகளுக்கு முல்லை பெரியாறு அணையிலிருந்து நேரடியாக குழாய்கள் மூலம் நீர் வழங்கும் திட்டத்திற்கு நிரந்தர தீர்வு காணாமல் கிடப்பில் போட்டு விவசாயிகளை வஞ்சித்து வருகிறார்கள்.
விவசாயம் செய்வதற்கான தண்ணீரை விலைக்கு வாங்குவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஐம்பது ஆண்டு காலமாக எந்த ஒரு வாழ்வாதாரம் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம்.
விவசாயம் ஒன்றும் சரியில்லை, தண்ணி இல்லாம ஒன்றும் எடுக்க முடியலைங்க. மாடு கண்டெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஒரு பக்கம் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்ல, மறுபக்கம்
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோகிலாபுரம் பகுதியில் பெய்த கனமழையால் சுமார் நூற்று இருபது ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளது.
விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
மறந்துவிடக்கூடாது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தேனி மாவட்டத்தின் இயற்கை வளங்களையும் விவசாய நிலங்களையும் உருகுலைக்கும் தீய எண்ணத்தோடு அண்டை மாநிலத்திலிருந்து டன் கணக்கான குப்பைகள் கொண்டு வந்து கொட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது.
தமிழக கேரள எல்லையில் இரவு நேரங்களில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத மலைப்பாதை வழியாக பிளாஸ்டிக் மற்றும் மின்னணு கழிவுகளை மர்ம நபர்கள் லாரிகளில் கொண்டு வந்து கொட்டிச் செல்கின்றனர்.
இதை தடுக்கவோ இதற்கு எதிராக குரல் கொடுக்கவோ இந்த முதல்வருக்கு திறன் இல்லையா அல்லது அச்சமா என்று தெரியவில்லை. ஆனால் ஓணம் பண்டிகைக்கு முதல் ஆளாக ஓடிச் சென்று வாழ்த்து சொல்கிறார்.
என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
தேனி மாவட்டத்தின் இயற்கை வளங்கள் சார சாரையாக கொள்ளையடிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்பட்டு வருகிறது. இதை பற்றியெல்லாம் முதல்வருக்கு கவலை இருக்கிறதா?
மணல் திருட்டு வந்து பல மாதங்களா நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா வந்து அதிகாரியே இதுவரையில எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
சரி, முதல்வருக்கு தான் தேனி பற்றி அக்கறை இல்லை. இதே பகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எம்எல்ஏவும் எம்பியும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வரவேற்பு பேனரில் எம்பி போட்டோ இல்லாததால் தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வனும் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனும் மேடையில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டனர்.
இந்த பகுதி திமுக எம்எல்ஏ ஒருவர் பொதுமக்களையும் அரசு ஊழியர்களையும் அவமதிப்பதையே தனக்கு அளிக்கப்பட்ட கடமை போல செய்து வருகிறார்.
இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தே ஏறி போறீங்க, ஓசியாத்தே ஏறி போறீங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி போயிட்டு இருந்தோம்? ஷேர் ஆட்டோல ஐம்பது ரூபா கொடுக்குற வேலைக்கு போகணும். நாங்களா உங்களை வந்து கொடுங்க எங்களுக்கு வேணும், மகளிருக்கு வேணும் நாங்கள் கேட்கல. சார் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம், டிக்கெட்டுக்கு வழியில நாங்கள் உங்களை கேட்கலையே.
இப்படிப்பட்ட பிரதிநிதிகளால் தான் திமுக கூடாரம் நிரம்பி வழிகிறது. தேனி மாவட்டத்திற்கு தீங்கு மட்டுமே விளைவிக்கும் இந்த திமுக அரசாங்கத்தை வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் விரட்டியடிப்போம். தேனி மாவட்டத்தின் நலனுக்காக பணியாற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.